அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம பக்கத்தில் இலங்கையிலிருந்து ஆரம்பிச்சிடலாம். Ditwah புயல். Ditwah புயல்னு சொல்ல முடியாது. சமீப காலமாக கொஞ்சம் ஒரு வாரமாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு புயலோட தாக்கம் குட்டி குட்டி நாடுகள்லாம் வந்து புரட்டி போட்டுருச்சு. தாய்லாந்தை பார்த்துருக்கோம், இந்தோனேஷியாவை பார்த்துருக்கோம், அடுத்து வந்து இலங்கை. இலங்கையினுடைய புயல் தாக்கம் பொறுத்த வரைக்கும் நம்ம 2-3 நாளாக வந்து அங்கே தாக்கம் பெருசாக கண்டிப்பாக இருக்கும்னு எதிர்பார்த்த ஒன்று தான். ஏன்னா புயல் அங்கேயே உட்காந்ததுனால நம்ம சொல்ல முடியும். இன்னும் தொடர்ந்து நம்ம அதை பேசிட்டு தானே இருக்கோம். இலங்கை மக்களே உஷாராக இருங்க, பெரிய அளவுக்கான தாக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா புயல் வருதுன்னு பேசிட்டு இருந்தோம் இல்லையா? அதனால் புயலோட தாக்கத்தை பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய சேதாரங்களை பற்றியும் அங்கே வருகின்ற வீடியோ பதிவுகள் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்னு பார்த்துட்டு தான் பாகிஸ்தான் விவகாரத்தை பார்க்க போகிறோம். பாகிஸ்தானில் இன்னும் பதற்றம் தணியவில்லை. பாகிஸ்தான் மக்கள் நுழைய சொந்த அரபு நாடுகளே தடை விதிச்சிருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். எல்லாமே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒன்றா இருக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கிற நாடுகளே கூட இதுக்கப்புறம் வேண்டாம்பா, இந்த பசங்க நம்ம நாட்டையே காலி பண்ணிடுவாங்க போல், வேணான்ற மாதிரி தடை விதிச்சிருக்காங்க. இது பாகிஸ்தானுக்கே ரொம்ப ஷாக்காக இருக்குது. என்ன நம்ம பசங்களுக்கு தடை விதிச்சிட்டாங்களான்ற மாதிரி என்ன விஷயம்னு பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, ஆசிப் முனீர் அவர்கள் மீது கடுமையான விமர்சனம் ஐநா வரைக்குமே போயிட்டாங்க இம்ரான்கான் அவர்களை கொண்டு வர்றதுக்கான சூழ்நிலை. ஃபைனலாக நம்ம ரஷ்யா உக்ரைன் அப்டேட்டில் ஜெலன்ஸ்கி வந்து கொஞ்சம் அமெரிக்காவோட பேச்சை கேட்காம மறுத்துகிறார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன நடக்க போகுது இனி அடுத்து வருகின்ற நாட்கள்னு பார்த்துடலாம். ஸோ சம்பவ இடத்துக்கு கிளம்பலாமா? ஸோ வீடியோக்கள் போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். சமீப காலமாக புயலோட தாக்கம் குட்டி குட்டி நாடுகள், சின்ன சின்ன தீவுகள் பெரிய அளவுக்கு புரட்டி போடுகிறது. இதில் உலகளாவிய அளவில் ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது தாய்லாந்து தான். தாய்லாந்து வந்து 300 வருடங்களில் இல்லாத மழை. நீங்கள் இப்போ பார்க்குற வீடியோ பதிவு வந்து அந்த புயல் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மக்கள் தனது ரெகுலரான லைஃப்பை தொடங்க முடியுமான்ற அளவுக்கு ஒரு கேள்வி கணைகளை தொடுத்து விட்டது அந்த புயலோட தாக்கம், அந்த மழையோட தாக்கம். இதுவரைக்கும் 145 மக்கள் வந்து இறந்து போனதாக சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து வீடுகளை இழந்திருக்கிறாங்க. மறுபடியும் அவங்க எப்படி கட்டமைக்கிறதுன்னு தெரியல. அதனால் உலக நாடுகள்கிட்ட உதவி கேட்டிருக்கிறாங்க தாய்லாந்து. தாய்லாந்தினுடைய சுவடு ஒரு பக்கம் மறைவதற்குள் அப்படியே இந்தோனேஷியாவுக்குள்ளே நுழையுது. இது இந்த பதிவு ஃபுல்லாகவே இந்தோனேஷியாவுடைய பதிவு. அடுத்த பதிவு இந்தோனேஷியா பொறுத்த வரைக்கும் என்ன ஆச்சுன்னா நிறைய மலை சரிவுகள் தான் அதிகமாக, குறிப்பாக சுமத்ரா தீவு. இந்த சுமத்ரா தீவை வந்து முழுமையாக உருக்குலைத்து விட்டது அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கான ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஸ்டில் நவுஸ் இந்தோனேஷியாவில் பார்த்தோம் அப்படின்னா 80லேருந்து 90 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. நிறைய பேர் மிஸ்ஸிங் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க.
இந்தோனேசியாவோட தாக்கம் குறைஞ்சது அப்படின்னா மறுபடியும் அடுத்த ஒரு புயலோட தாக்கம் சேம் இந்தோனேசியாவுக்கு வருது, தாய்லாந்துக்குமே மறுபடியும் அடுத்த ஒரு புயல் வருது. இப்போ தான் அவங்க கொஞ்சம் அப்பா ஓஞ்சோன்னு சொல்லிட்டு நினச்சாங்க. ஏன்னா நினச்சி பாருங்களேன், ஒரு 300 வருடங்கள் இல்லாத அளவுக்கான ஒரு மழை பாதிப்புன்னு சொல்ல முடியும். இதெல்லாமே சமீப கால தாக்கம் வந்து ஒன்று அடித்தா அதிகமான வெயில், அதிகமான வறட்சி, மழைன்னு வந்தது அப்படின்னா அதிகமான மழை. மேபி நம்ம தமிழகத்திலேயே நாளை மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா புயலோட பார்த்து பார்த்தோம் அப்படின்னா அப்படி தான் தெரியுது. காலைல RAVIKUMAR RK சேனல்லே போட்டிருந்தா மறுபடியும் கூட ஒரு பக்கம் போடுறேன் பாருங்க. புயலோட பாத் கீழே இருந்து கரெக்டாக பார்த்தா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தான் நுழையுது. பெரிய அளவுக்கான மிக கனமழை வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் தமிழகம் முழுவதும் மேபி லீவ் விட்டுறதுக்கான காரணமாக தான் நினைக்கிறேன் நான். இலங்கை பற்றி பார்த்தோம் அப்படின்னா இலங்கையில் ஸ்டில் நோ 56 பேர் பக்கம் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் 56லேருந்து நான் நியூஸ் வாசிக்கிறதுக்குள்ளே 69ன்னு சொல்லிட்டாங்க. இல்லை 69 பேர் இறந்து போயிட்டாங்க. அதில் 34 பேர் பக்கம் மிஸ்ஸிங். 2 லட்சம் மக்கள் வந்து நேரடியாகவே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 18,000 மக்கள் சேஃபான இடத்துக்கு குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். 600 பேர் பக்கம் வந்து டோட்டலாக வீடுகள் வந்து ட்ரெஸ் ஆகிருக்குன்னு இருக்காங்க. அதனால் இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க, ஆப்ரேஷன் சாகர் பந்து, ஆப்ரேஷன் சாகர் பந்துன்னு சொல்லிட்டு INS Vikrant, INS Udayagiri இந்த 2 போர்க்கப்பல் மூலியமாக பெரிய அளவுக்கான மெட்டீரியல்ஸ் வந்து கொழும்பு நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் போய் கொழும்பு ரீச் பண்ண போகிறோம். ஸோ முதல் நாடாக இலங்கைக்கு ஒரு பாதிப்பு என்றவுடன் முதல் நாடாக சென்று உதவி அளிக்கிறோம் என்றது கூடுதல் தகவல். அதே சமயத்தில் நம்ம ஆப்கானிஸ்தானுக்கும் பெரிய அளவுக்கான மருந்துகள் வந்து நம்ம கொண்டு போய் இறக்குறோம். இதே சேம் சைமல்டேனியஸாக 2 உதவிகள். ஆப்கானிஸ்தானுக்கு இப்போ மருந்துகள் கிட்டத்தட்ட 100 மில்லியனுக்கு மேலே அக்ரிமெண்ட் அந்த பக்கம் அனுப்புகிறோம். ஆனால் இந்த பக்கம் பார்த்தோன்னா இலங்கைக்கு பெரிய அளவுக்கான உதவிகள் அனுப்பி வைக்கிறோன்றது கூடுதல் தகவல். அங்கே வவுனியா செட்டிக்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு அணைக்கட்டு பகுதியில் ஒரு பெரிய ஒரு ஏரி மாதிரி இருக்குது. அது உடஞ்சி தான் கிராமத்துக்குள்ளே ஃபுல்லாக நுழைஞ்சு நிறைய வீடுகள் வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சுன்ற போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அனுராதபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி, அப்புறம் ஒவ்வொரு பகுதியாக வெளிமடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் ஃபுல்லாக அந்த கடை மாதிரி இருக்கும். அந்த கடையெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாம் அந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக மூடிடுச்சு. அங்கே இருக்கக்கூடிய மேக்ஸிமம் அணைகள் வந்து விக்டோரியா அணை அப்படின்னு சொல்லுவாங்க, ராண்டாம்பி, அப்புறம் என்ன ரேண்டிங்கலா, இந்த அணைகள் எல்லாம் முழுவதும் நிரம்பியதாகவும் உடனடியாக நீரை திறந்து விட்டுருக்காங்க. அவசர எச்சரிக்கை விட்டுருக்காங்க. கரையோர மக்கள் வெளியேற சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எந்த அளவுக்கு பண்ண முடியும், அவங்களுடைய ஃபோர்ஸுமே வந்து பெரிய அளவுக்கு மக்களுக்கு உதவி ஓரளவுக்கு மீக்கிறதுக்கான வேலையில் வந்து ஈடுபட்டே இருக்காங்க. திடீர்னு இந்த Ditwah புயல் தான் வந்து பெரிய அளவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதுக்கு முன்பு கூட இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருந்து ஒரு 10 நாளாகவே மழைப்பொழிவு இருந்துகிட்டே தான் இருந்தது. இது கரெக்டாக சேர்த்தி அந்த தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இலங்கை மக்கள் அடுத்த ஒரு நாளை மாலை வரைக்குமே அந்த மழை இருக்கும். நாளை மாலைக்கு மேலே தான் அவங்களுக்கு விடுதலை பெறுகிறது. இங்கே தமிழகத்துக்குள்ள பெரிய அளவுக்கான மழை இன்று இரவிலிருந்து பெரிய அளவுக்கு தொடங்க போகிறது அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவல்களும் ஒட்டுமொத்த பதிவுகளும் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ மக்களே சேஃபாக இருங்க. ஸோ சமீப காலமாக எல்லாமே உச்சபட்ச நிலை தான். இது நம்ம இந்த ஏசிய நாடுகள் மட்டும் நம்ம பார்க்கல, ஒட்டுமொத்தமாக நம்ம மற்ற எல்லா நாடுகளும் பார்த்தாலும் அடித்தா ஒரே அடியாக மழை சும்மா காட்டு காட்டுன்னு காட்டிட்டு போயிட்டே இருந்துருது. வரலாற்றே இல்லாத அளவுக்கான மழைப்பொழிவை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்துருது. அது கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அடுத்து நம்ம இந்த ஹாங்காங்கில் ஒரு சின்ன இன்சிடென்ட் ஒன்று நடந்தது. ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடம் வந்து குடியிருப்பு வந்து பற்றி எரிஞ்சது இல்லையா? ஆல்மோஸ்ட் ஒரு 128 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. 200 பேர் பக்கம் மாயமானதாக சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு 60 பேர் 70 பேர் அப்படின்னாங்க. இப்போ பார்த்தா 128 பேர் பக்கம் வந்து சொல்கிறாங்க. அந்த 200 பேர் மாயமே வந்து அதுவுமே அவங்களுக்கு சந்தேகம்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். இப்போ பாகிஸ்தானுக்கு யார் அந்த ஷாக்கிங் சர்ப்ரைஸ் கொடுத்த நாடு, எந்த அரபு நாடு வந்து கம்ப்ளீட்டாக வேண்டான்ட்டாங்கன்னா யூஏஇ. யூஏஇ என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் பாகிஸ்தான் யாராக இருந்தாலும் ஒன்லி இரண்டே இரண்டு தான். இந்த டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து ப்ளூ ஆரிஜின் சொல்லுவாங்க. இந்த இரண்டு பாஸ்போர்ட் ஹோல்டரை தவிர மீதி யாராக இருந்தாலும் பாகிஸ்தான் மக்களா வேண்டவே வேண்டாம், தடை வச்சிருங்கன்ட்டாங்க. உள்ள நுழைய தடை வச்சிருந்தாங்க. அது இன்னும் வருகின்ற நாட்களில் அந்த இருக்கிற மக்களை வெளியேற்றலாமான்ற எண்ணத்தில் இருக்காங்கன்றாங்க. அந்த அளவுக்கு மிக ஒரு மோசமாக ஒரு தீவிரவாத செயல்கள்லாம் இல்லை. நேற்று ஒரு பெரிய இன்சிடென்ட் ஒன்று சவுதி அரேபியாவில் ஒரு பெரிய கும்பல் ஒன்று மாட்டுச்சு. அந்த கும்பல் என்ன அப்படின்னா இல்லீகலாக போதை மருந்துகளை கடத்துறது. பாகிஸ்தான்லேருந்து போயிட்டு போதை மருந்துகளை பெரிய அளவுக்கு கடத்துறது. சவுதி அரேபியா இப்போ இல்லை, தொடர்ந்து அவங்க 2-3 வருஷமாகவே சொல்லிகிட்டே தான் இருக்கிறாங்க. ஒன்று வந்து நிறையா பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சவுதி அரேபியா என்ன பண்ணாங்க, பாகிஸ்தானர்கள் ஃபுல்லாக பிச்சை எடுக்க வராங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பேன் பண்ணாங்க. வரவே வராதிங்க, நீங்கள் வந்து மெக்காவுக்கு கூட வராதிங்கன்ற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் போட்டாங்க. அதுவும் மெக்காவுக்கு விசிட் பண்ணாத கண்ட்ரியில் பாகிஸ்தான் முதல் லிஸ்ட்டில் வச்சுருந்தாங்க. நீங்களா தயவுசெய்து வந்துடாதீங்க, மூஞ்சில் முழிச்சிடாதீங்கிற அளவுக்கு இருந்தாங்க அவங்க. இப்போ யூஏ என்ன அப்படின்னா, யூஏயில் தொடர்ந்து இந்த மாதிரியான இல்லீகல் போதை மருந்து கடத்துறதுல ரொம்ப டாப் லிஸ்ட்டில் யார் இருக்கிறது அப்படின்னா இவங்க தான், பாகிஸ்தான் தான். இதே வேலை தான் அவங்களுக்கு, வேறு எந்த வேலையும் இல்லை. அதனால் முழுமையாக நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே வராதீங்கன்ட்டாங்க. இது வந்து இரண்டு நாடுகள். இந்த இரண்டு நாடுகள் மட்டும் இல்லை, இன்னும் வருகின்ற நாட்களில் ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடுகிற நாடு எதுன்னா இப்போ துருக்கி தான். துருக்கி இன்னும் போக போகல தெரிஞ்சுப்பாங்க உங்களை பற்றி.
கூடிய விரைவில் அவங்களும் ஏதாவது ஒன்று தடை விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம எல்லை பகுதியில் நாம் அனுபவிக்கிறோம் இல்லையா, தீவிரவாதத்தை முழுமையாக வளர்த்தி வேரூன்றி அது கடைசியில் அந்த தீவிரவாதத்தால் தான் அழிய போகிறாங்கன்றது அது இன்னொரு விஷயமும் கூட. ஆனால் ஒரு எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு பாருங்கள், இன்றைக்கி ஃபுல்லாக வைரலாக இருந்தது. இம்ரான்கான் அவர்கள் பதவியில் இருக்கும்போது, பிரதமராக இருக்கும்போது ஆசிப் முனீர் அப்படி ஓரமாக பவ்யமாக அப்படி கையை கட்டிக்கிட்டு ஐயா அப்படின்னு கையை நடுங்கு கை கொடுத்துட்டு இருக்கிறார். இவர் தான் பின்னால் பார்த்தா இன்னைக்கு இம்ரான்கானுக்கு பெரிய தலைவலியாக மாறி இருக்கிறார். இதுவே வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம். அன்னைக்கு ஆசிப் முனீர் அவர்களை அங்கீகரித்து மிகப்பெரிய ஒரு பதவி கொடுத்து அழகை பார்த்தவர் இந்த இம்ரான்கான் அவர்கள். ஆனால் இன்னைக்கு அவருக்கு எதிராகவே நின்று அவரையே நீங்கள் செய்கிறீங்களான்றாங்க. அதுவும் பாருங்கள், ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் பதவி அஃப்ரிடின்றவர் இம்ரான்கான் சிறையில் வைத்திருக்கிறாங்க இல்லையா, அந்த பக்துல்லா, கைபர் பக்துல்லானுடைய சீஃப் மினிஸ்டர் அங்கே போய் சிறைச்சாலையில் விசிட் பண்ணுறாரு. அவரை நீங்கள் மறுக்கிறீங்க, ரைட்டு. தர தரன்னு கீழே இழுத்து போட்டு அவங்க பாட்டு சடசடன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அப்போ தான் நினச்சேன், என்னடா பண்ணுறீங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னப்பா ஒரு மாநில முதல்வர்ப்பா அவர், மாநில முதல்வரை கூட கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை. ஏன்னா இராணுவம் அந்த அளவுக்கு அங்கே ரொம்ப டாப் பொசிஷனில் இருக்காங்க. இன்னொரு சிறந்த எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஜட்ஜஸே வந்து ராஜினாமா பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, உச்சநீதிமன்ற நீதிபதிகளே ராஜினாமா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆசிப் முனீர் அவர்களுக்கு வானாளாவிய அதிகாரங்களை கொடுத்துருக்குறாங்க. இனி கோர்ட்டாவது கேஸ் ஆகுது, அவர் விதிக்கிறதான் சட்டன்ற அளவுக்கான அதிகாரங்களை கொடுத்து அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்கிறது நாடாளுமன்றம். அப்படிங்கும்போது யார் என்ன எதிர்த்து பேச முடியும்? யாரும் ஒன்றும் பேச முடியாது. முதல்வராவது ஒன்றும் அது போப்பா தம்பி அப்படின்ற மாதிரி தள்ளி வச்சுருக்காங்க. அவர் என்ன பண்ணிட்டார், அஃப்ரிடி அவர்கள் வந்து அங்கே ஃபுல்லாக உக்காந்துட்டார், விடிய விடிய உக்காந்துட்டார். மக்கள் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, போலி செய்திகளை பரப்புகிறாங்க, பரப்பலன்றதா செகண்டரி கேஸ். அவருக்குன்னு அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுகிறதுன்றாங்க. இன்றைக்கி ஐநாவில் வந்து அவசர அவசரமாக கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே உச்சநீதிமன்றமும் சொல்லியிருக்கு, அவர் வந்து உடம்பு சரியில்லாத ஆளாகிறாரு, உலகத்தில் பல நோய்கள் அவருக்கு இருக்குது, அதனால் ஒரு ஃபேமிலியோட அட்டாச்மெண்ட் ஆகிறது, ஃபேமிலிக்கிட்ட பேசுறது, மருந்துகள் கொடுக்கறதுலாம் எந்த தடையும் விதிக்கக்கூடாதுன்னு ரொம்ப தீர்ப்புமே கொடுத்துமே நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் தடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா, இதெல்லாம் எப்போ நடக்குது அப்படின்னா, ஆசிப் முனீர் அவர்களுக்கான தனிப்பட்ட அதிகாரம் கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த தைரியம் வருது, இந்த தெம்பு வருது. ஆக்சுவலாக அவர் வந்து கோர்ட்டுக்கு வந்து இத்தனை நாள் என்ன பண்ணாங்க, வீடியோ கான்ஃபரன்ஸில் தான் கொண்டு வந்தாங்க. அப்போ கோர்ட் என்ன பண்ணாங்கன்னா, இல்லை இல்லை அவர் வந்து நேரடியாக சிறைச்சாலைக்கே சரி கோர்ட்டுக்கே கூட்டுவாங்கன்னு சொல்லிட்டு 16 அக்டோபர் வந்து அவர் கோர்ட்டுக்கு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து கூட்டு போக வேண்டியது. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, இல்லைன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து தடை வச்சு இன்றைக்கும் அவர் வந்து கோர்ட்டுக்கு கூட்டு வரது ஏன்னா கம்பல்சரி கூட்டு வரணுமா, பட் இன்றைக்கும் வந்து மறுத்துட்டாங்க. ஏன்னா அந்த கோர்ட்டு ஃபுல்லாக பயங்கரமாக கூட்டம் கூடிருச்சு, ஒரு வேளை கூட்டு வருவாங்களா இல்லையான்ற மாதிரி. இப்போ அவங்களுடைய தங்கச்சிங்கெல்லாம் வந்து மறுபடியும் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு சர்வதிகாரி போல செயல்பட்டு இருக்கிறாரு, யாரையுமே சந்திக்கவில்லை, அவர் என்ன சூழ்நிலையில் இருக்கிறார், மேபி அடித்து துன்புறுத்துகிறார்களா, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, அதனால் எங்களுக்கு பெரிய அளவுக்கான சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஈவன் ஒரு ஃபோன் கால் கூட அவருடைய வக்கீல்கிட்டையாவது பேசணும்ல, அந்த வக்கீல்கிட்ட கூட பேச விட மாட்டேன்றாங்கன்னு தொடர்ந்து அங்கே பரபரப்பு. அதனால் இராணுவம் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறது வெளியில், அவருடைய காவல், அவருடைய சிறைச்சாலைக்கு வெளியே வந்து மிகப்பெரிய அளவுக்கான இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் பாகிஸ்தானுக்குள்ளார எந்த நேரத்திலையும் வந்து கலவர பூமி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வெகு தொலைவில் இல்லை. அதை வந்து அரசாங்கம் அப்படியே எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றிட்டு இருக்காங்க. எப்போனாலும் அது டமார்னு வெடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம கூடியவர்கள் எதிர்பார்க்கலாம். அந்த ஒரு நல்ல செய்தி காதில் வந்து பாயும் என்று நினைக்கிறேன் நான். பார்க்கலாம் நம்ம. ஏன்னா போகிற போக்க பார்த்தா ஆசிப் முனீர் அவர்கள் தனது சர்வதிகாரத்தை பயன்படுத்தி நம்ம சிறப்பாக தான் பண்ணிட்டு இருக்கிறார். பார்க்கலாம் நம்ம, கண்டிப்பாக நடக்கும் அது. சரி, அதை தாண்டி நேற்று பாகிஸ்தானுடைய என்னது chairman of joint chief of staff committee, CJCSCன்னு சொல்லுவாங்க, அவரு நேற்று அவ்வளோ ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். இதுக்கப்புறம் இந்த பதவி இல்லைன்ட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன பதவிகள் இது மாதிரி எதுவுமே கிடையாது. ஒன்லி டைரெக்டாக தலைவர் மட்டும்தான், ஆசிப் முனீர் மட்டும்தான், வேறு யாரும் இல்லைன்ட்டாங்க. அவர் தனது இறுதி உரையாற்றும் போது நானும் அந்த பதக்கம்லாம் பார்த்தேன். இதுக்கு மேலே எதுவும் எந்த கடையிலும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த பதக்கம் சொருவுறதுக்கு இடம் இல்லை. ஆனால் இவர் எந்த போரில் போயிட்டு ஜெயிச்சாருன்னு எனக்கும் தெரியல. இந்த மாதிரி பதக்கங்கள் எங்கேருந்து கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒரே டவுட்டாக இருக்குது. இந்த மாதிரி ரிட்டையர்மெண்ட் பண்ணுற அதிகாரிகள், இந்த அந்த இராணுவ ஜெனரல்கள்லாம் வந்து பதக்கமாக கோக்குறாங்க. இப்போ வைக்கிறதுக்கு சட்டையில் குத்துறதுக்கு இடம் இல்லாமல் பின்னாடியெல்லாம் குத்தி வச்சுருப்பாங்க போல். அந்த அளவுக்கு பதக்கங்களை சுற்றி குட்டி வச்சுருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அப்படியே நேற்று பாகிஸ்தானுடைய சிந்து மினிஸ்டர் சர்தார் அலி ஷா அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே இந்தியாவில் குறிப்பாக ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம சிந்து மாகாணத்தை வந்து ரிக்வேதத்தின் அடிப்படையில் நம்ம ஏன் இணைக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அவங்க இந்த அளவுக்கு வந்து இந்தியாவுக்கு தைரியம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஏன் வந்து நம்ம அவங்க ராஜஸ்தான், குஜராத், ஹரியானாவெல்லாம் வந்து நம்ம பாட்டாக இணைக்கக்கூடாது, நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணிடலாமே, ஆல்ரெடி காஷ்மீர் வந்து நம்ம பக்கம் இணைச்சிட்டோம், மீதி இருக்கிறது இது மட்டும் தானே பெண்டிங்னு சொல்லிட்டு இந்த பாராளுமன்றம் நம்ம வேறு உரையாற்றிருக்கிறார். சரி, ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். இந்த பக்கம் ராஜஸ்தான், குஜராத், ஹரியானாலாம் சும்மா ஃப்ரீயாக தான் இருக்குது எல்லை பகுதியில் வந்து ட்ரை தான் பண்ணி பாருங்களேன். ஏன் நம்ம இணைக்கக்கூடாது, ஏன் நம்ம அதுக்கான ஆத்மார்த்தமான பணிகளில் ஈடுபடக்கூடாது, அவங்க எப்படி அவங்க இணைக்கிறதுக்கு முன்பு நம்ம ஏன் இணைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, okay, all the best, try பண்ணி தான் பாருங்கள். எங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சு இப்படி ஒரு சம்பவத்தை எதிர்பார்த்து, அதனால் கொஞ்சம் ஆவலாக தான் இருக்கிறன்றது கூடுதல் தகவல். நேற்று மறுவைத்த நபர்கள் என்ன பண்ணிட்டாங்க, 2 பேர்த்த போட்டு தள்ளிட்டாங்க. நேற்று ரொம்ப தேடப்படக்கூடிய மிக முக்கிய குற்றவாளிகள் அப்பா பையன். இந்த அப்பா பையன் பெஷாவர் பகுதியில் யார் போட்டாங்கன்னு தெரியல. மலாவி அப்படின்னு சொல்லுவாங்க. மலாவி வந்து அவங்களோட பையனாக வரும். மிக முக்கிய நபர், அதாவது ஆப்கானிஸ்தானுக்கு மிகப்பெரிய குற்றவாளிகள் இவங்க. ஆப்கானிஸ்தானுக்குள்ளே போயிட்டு ஒரு சில சம்பவத்தை செய்கிறதுல மிகப்பெரிய நபர்களாக இருந்தாங்க. ஆனால் இது போட்டது இந்தியா வைத்த மறுவைத்த நபர்களானா இல்லை, ஆப்கானிஸ்தானுடைய மறுவைத்த நபர்கள் என்பது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பதிவு. பாகிஸ்தானுடைய கவர்மெண்ட் நேற்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்காவுக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. அமெரிக்கா, இன்னும் ஏன் நீங்கள் அமைதியாக இருக்கீங்க? உங்களுடைய நேஷனல் கார்டை சுட்டு வீழ்த்தியது யாருன்னு தெரியும் தானே? ஆப்கானிஸ்தான்லேருந்து போன ஆள் தானே, நீங்கள் பயிற்சி கொடுத்த நபர் தானே, தீவிரவாதத்தை வேரூற்றி வளர்த்தி உலகம் முழுவதும் பரப்பி அந்த தீவிரவாத தாக்கல் முன்னெடுத்திருக்கும் நாடு ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான்லேருந்து அனுப்பியும் நீங்கள் இப்படி ஒரு சம்பவத்தை தானே இன்னும் நீங்கள் ஆப்கானிஸ்தானுக்கு ஏன் நீங்கள் கண்டனத்தை தெரிவிக்கல? ஒரு கடும் கண்டனத்தை தெரிவித்து உடனடியாக தாக்குதலை தொடங்குங்கள், பாகிஸ்தானை அழைத்து விடுங்கள், இன்னும் ஏன் அமைதி காக்கிறீர்கள் அப்படின்னு ரொம்ப வெறித்தனமாக பேசுகிறார். இது ஒரு சான்ஸ் இல்லை அவங்களுக்கு, இது பாகிஸ்தானுக்கு. அதனால் ஆப்கானிஸ்தான் மீது உசு பேத்தி விடுறாங்க இப்போ அமெரிக்கா. இவங்க சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்குற மாதிரியும் உடனே நாளைக்கு வந்து எங்கள் ஆப்கானிஸ்தானை தாக்கல் நடத்துகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாரு. அங்கே வெனிசுலாவே மாதக்கணக்காக டயர்ட் ஆகிட்டு இருக்காங்க. அப்புறம் நைஜீரியா மீது ஏதாவது தாக்கல் நடத்துகிறேன்னாங்க, அவங்க டயர்டாக எங்கள் உரமும் உக்காந்துருக்குறாங்க. இதை அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அடுத்து 3 வருஷம் கழித்து தாக்கல் நடத்துவாங்க. அதுக்குள்ளார அவர் ட்ரம்ப் ஆட்சியிலேருந்து அடுத்த ஆள் வந்துடுவாங்க. ஏன்னா இப்போ நிலைமைக்கு அமெரிக்கா சொன்னாங்கன்னா அதுக்காக நம்ம உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ல வரல. அந்த அளவுக்கு கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக அந்த ப்ராசஸ் மேற்கொள்கிறாங்க. ஏன்னா அவர் கொள்கை என்னங்க, உலகம் முழுவதும் போர் இருக்கக்கூடாது, உலகம் முழுவதும் பூ மலர்கின்ற சத்தம் என் காதுகளில் ரீங்காரமாக கொய் என்று ஒலிக்க வேண்டும் அல்லவா ட்ரம்ப்போடைய கொள்கை. அதனால் அவ்வளோ சீக்கிரம் ஆப்கானிஸ்தானை அடிச்சிருவாரா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இந்த சென்ட்ரல் ஏசியாவில் இருக்கக்கூடிய அகதிகள் பெரும்பாலும் வந்து அகதிகளாக உள்ளே போகிறவங்க எல்லாத்தையும் வந்து அதில் குறிப்பாக ஆப்கானிஸ்தானுடைய மக்களை அவங்க ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கு வரவேற்கிறாங்க. அக்ரிகல்ச்சர் ஒர்க்கருக்கும் சரி, அப்புறம் கொரியர், டாக்ஸி டிரைவர், லேபர், இந்த மாதிரி அதர் செக்டர் எல்லாத்துக்கும் வந்து இனி ஆப்கானிஸ்தான் மக்களை வந்து நேரடியாக நாங்கள் அகதிகள் ஸ்டேட்டஸிலிருந்து ஒர்க்கிங் ஸ்டேட்டஸாக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அது என்ன சொல்லுவாங்கன்னா அகதிகள் மாதிரி தான், பட் ஆனால் அது ஒர்க்கிங் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஸ்டேட்டஸ் ஆப்கானிஸ்தானும் அனுப்ப நாங்கள் தயாராக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, பார்க்கலாம். ஆப்கானிஸ்தான் உள்ளே வரவேற்கிறாங்க ரஷ்யா. இனி என்ன நடக்கிறதுன்னு பார்க்கலாம். அதே போல் ரஷ்யானும் போது புடின் அவர்கள் இந்தியாவுக்கு வரது கன்ஃபார்ம் 4ஆம் தேதி. மிக சிறப்பான ஒரு நாட்களாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன விதமான அனௌன்ஸ்மெண்ட் வருது, அமெரிக்கா என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். பட் ஆனால் அமெரிக்கா முன்ன இருந்து அது எதிர்ப்பு மனநிலை இருக்கா அப்படின்னா ரஷ்யா மீது அந்த எதிர்ப்பு மனநிலை குறைஞ்சிருச்சு. கொஞ்சம் உக்ரைன் மீது இருக்கக்கூடிய காண்டு அதிகமாகிடுச்சு. ஏன்னா உக்ரைன் வந்து கொஞ்சம் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்கா கிட்டே ஒரு சில சித்து வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க ஐரோப்பாவுடன் இணைந்து. அதனால் கொஞ்சம் டென்ஷனாக தாங்கிறாங்க. அந்த டென்ஷன் ரொம்ப நாள் நீடிக்குமா இல்லை இது தனக்கு சாதகமாக பயன்படுத்தி வேறு பக்கம் திருப்புறாங்களான்ற இன்னொரு ஆங்கிளையும் நம்ம பார்க்க முடியும். ஆனால் சமாதானத்தை பேசுவதற்காக, ஒரு பேச்சுவார்த்தை துவங்குவதற்காக ஐரோப்பாவில் இருந்து வாலண்டியராகவே விக்டர் ஓர்பன் அவர்களும் வந்து சஜிரோட்டா அவர்களும் சென்று அங்கே புடின் அவர்களை வந்து சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு கூடிய விரைவில் நம்ம வந்து அமைதி பேச்சுவார்த்தை நீங்கள் தொடங்கணும், வாங்க வாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. பட் இது ஐரோப்பா நாடுகள் என்ன ரியாக்ஷன் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா புடின் அவர்களை சந்திக்கணும் அப்படின்னா ஐரோப்பா நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாடு வரணும்னா அது பெரிய எதிர்ப்பு. அது அங்கே தாய் கிழவிக்குன்னு என்ன மரியாதை இருக்குது? உரசல்ல ஆண்டல் லியான் அவர்களுக்கு எந்த மரியாதையுமே இல்லையே. இவர் பாட்டு கிளம்பி போயிட்டு பயங்கரமாக கை கொடுத்துருக்கிறாரு. இப்போல்லாம் டென்ஷனில் இருக்கிறாங்க. இப்போ பயங்கரமான கொலகானில் இருக்காங்க. ஏற்கனவே ஐரோப்பா நாடுகள் என்ன மனவேதனைன்னா, இப்போ அமெரிக்கா சுத்தமாகவே கண்டுக்கல. இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவை என்ன ஐரோப்பாவை என்னன்னு கூட இன்க்ளூட் பண்ணல, டோட்டலாக வெளியேற்றிட்டாங்க. இப்போ இந்த ஒரு சூழ்நிலையை பார்க்கும்போது ரைட்டு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து thanks giving டேவுக்கு வந்து இன்றைக்கி புடின் அவர்களை கூப்பிட்டதான். சாரி, என்ன இன்றைக்கி நிறைய ரோல் ஆகுது. ஜெலன்ஸ்கி அவர்களை வந்து கூப்பிட்டது. ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து என்னென்னா, வாங்க சும்மா ஒரு thanks giving மாதிரி பண்ணிக்கலான்னும் போது சைன் பண்ணுங்கன்ற மாதிரி கேட்கப்பட்டதுக்கு நல்லா எதுக்குமே வரமாட்டேன், சைனும் பண்ணலன்ற மாதிரி சொல்லிட்டாராம். அது Telegram பத்திரிகை வந்து இன்றைக்கி வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. அவங்க கியூ பத்திரிகையும் <clears throat> அந்த வெளியிட்டிருந்தாங்க. அதாவது கிரிமியா பகுதியை நீங்கள் சொந்தம் கொண்டாடுறது உரிமை கிடையாது. அதே மாதிரி டான்பாஸ் ரீஜியனும் முழுமையாக முக்கால்வாசிக்கு மேலே ரஷ்யா வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. அதனால் அந்த பகுதியை நீங்கள் விட்டுடுங்க அப்படின்றது வெளிப்படையாகவே ரஷ்யா தரப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் உடனடியாக கையெழுத்து போடுங்க, உங்கள் ஆளுங்களை அனுப்புங்கன்னு சொல்லப்பட்டதுக்கு கையெழுத்து போட மாட்டேன்ட்டாராம் ஜெலன்ஸ்கி. அதனால் அமெரிக்கா கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்காங்க. இவர் அந்த பகுதியை வந்து ரஷ்யா விட்டு கொடுக்க தயாராக இல்லை, இவங்களும் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. ஆனால் மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல அமெரிக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலான்றாங்க. பட் இன்று கூட ஜெலன்ஸ்கி கையெழுத்து போகிற மாதிரி தான் இருந்ததாம். ஆனால் அவர் கடைசி நேரத்தில் இல்லை இல்லை மறுத்துட்டேன், எங்கள் ஐரோப்பா நண்பர்கள்கிட்ட கேட்குறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய பகுதிகள் கொஞ்சம் அப்படியே உலகம் உருண்டையில் கொஞ்சம் வேறு பக்கம் திரும்புகிற மாதிரி தெரியுது. அதாவது ட்ரம்ப் அவர்கள் உக்ரைனுக்கு எதிராக திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா உக்ரைனுக்கான அந்த ப்ரெஷர் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதே சமயத்தில் தனது உறவுகளை வந்து முறிப்பதற்காகலாம் பண்ண மாட்டாங்க, லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து ஒரு மாதிரி பண்ணுவாங்க. இல்லை ஐரோப்பா உள்ளே பூந்து ஏதோ ஒரு வேலை செய்வாங்க. ஆனால் சம்திங் will happen, ரொம்ப ஒரு பெருசாக நடக்க போகுது, ஏதோ நடக்க போகுது. இந்த பேச்சுவார்த்தை மட்டும் வெற்றி பெற்றது அப்படின்னா ஐரோப்பாவுக்கு மிகப்பெரிய வரலாற்று தோல்வி. அவங்க வாழ்க்கையில் இந்த மாதிரி தோல்வி எப்பவுமே அடைஞ்சிருக்க மாட்டாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஈரானுடைய அயதுல்லா அலி காமேனி அவர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி மக்கள் மத்தியில் தோன்றும் போது ஒரு 8 விஷயங்களை சொல்லியிருக்கிறார்.
ப்ரோ ஈரான், அதாவது ஈரானுக்கு ஆதரவான அலைகள் வந்து குளோபல் லெவலில் வந்து வளர்ந்துருக்கான். நம்ம இஸ்ரேல் மீது நடத்தின தாக்குதலுக்கு அப்புறம் இஸ்ரேலை அழிப்பதற்காக உருவெடுத்த ஒரே ஒரு நாடு அது ஈரானாக மட்டும்தான் இருக்கும் என்று உலக நாடுகளை நம்ப வைத்திருக்கிறது நமது திறமை. இதுதான் நமக்கு தேவை. நம்ம 12 நாள் வாரில் வந்து அமெரிக்கா உக்ரைன் வந்து மிகப்பெரிய அளவுக்கான தோல்விகளை சந்தித்தது. நம்முடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம் வந்து யாராலையும் எதாலையும் தடைப்படாது, அது நடந்து கொண்டே தான் இருக்கும். நெதன்யாகு வந்து உலகம் முழுவதும் ஒரு வெறுக்கப்படக்கூடிய நபராக மாறிவிட்டார். இதுக்கப்புறம் அமெரிக்கா கிட்ட எந்த ஒரு இன்டைரக்ட் டாக்குமே கிடையாது. ஒன்று நான் வந்தால் நேரடி பேச்சுவார்த்தைலாம் கிடையவே கிடையாதுன்ட்டாங்க. அதனால் ஈரானுடைய பப்ளிக் மக்களே எல்லாமே பெரிய அளவுக்கு நீ ஈரானுடைய வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், யுனைட்டாக இருங்க, ஒற்றுமையாக இருங்க, நம்ம கண்டிப்பாக வளர்ந்து விடலாம். இனி ஜியோனிஸ்ட்டை வந்து புளிஞ்செல்லாம் புளிஞ்சின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். நேற்று சிரியானுடைய ஒரு சில பகுதியில், அதாவது ஹல் ஜமான்னு சொல்லுவாங்க, ஹல் இஸ்லாமேன்னு சொல்லிட்டு அந்த கோலனைட்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் திடீர்னு நேற்று பயங்கரமான ரைடெலாம் விட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க, நேற்று இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸ் 2 பேரை வந்து ஒரு சூசைட் பாம் அட்டாக்கர் ஒன்று நடத்திட்டாங்க. அதனால் 3 பேர் இறந்து போயிட்டாங்க. அதனால் பெரிய அளவுக்கான ரெய்டு விட்டுருக்காங்க. மறுபடியும் சின்ன சின்ன கான்ட்ராவர்சி சிரியாவுக்கும் இந்த பக்கம் இஸ்ரேலுக்கும் முளைத்திருக்கிறது அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். ஃபைனலாக ஒரு விளையாட்டு செய்தி ஒன்று. ஜெர்மனுடைய ஃபாரின் மினிஸ்டர் வட்புல் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இப்போ ஐரோப்பாவுக்குள்ளார துருக்கி வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ஜெர்மனி வந்து கண்டிப்பாக ஒரு ரிலையபிள் ஒரு ஃப்ரெண்ட்லி பார்ட்னராக இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு வரப்பிரசாதமாக துருக்கி வந்து ஐரோப்பாவுக்குள்ள இணையிறது ஒரு வரப்பிரசாதன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரைட்டு, நினச்சிக்கோங்க, உங்கள் நாடு ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னா நினச்சிக்கோங்க, ரொம்ப சிறப்பாக வளருவீங்கன்ற கூடுதல் தகவல். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.